வணக்கம் நேர்களே. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை மக்கள் தெய்வமாக தான் நினச்சாங்க. அதுக்கு நிறைய உதாரணங்கள் வந்து நம்மளால் சொல்ல முடியும். தெய்வமாக அவர் பார்க்கப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வந்து அவர் அந்த பீரியடில் வாழ்ந்திருக்கிறாரு. ஒரு நாள் எம்ஜிஆர் அவர்கள் சென்னையிலேருந்து மதுரைக்கு தன்னோட காரில் போயிட்டுருக்கிறாரு. அவர் வராரு அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு ஒரு கிராம மக்கள் என்ன பண்ணாங்கன்னா, ரோட்டில் வந்து நின்றுட்டாங்க. ஒரு வயல்வெளி அந்த பக்கத்தில் இருக்குது. அந்த வயல்வெளியில் எல்லோரும் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அவர் வரதை தெரிஞ்சுக்கிட்டு ரோட்டில் வந்து நின்று இந்த காரை மறிக்கிறாங்க. காரை மறித்த உடனே எம்ஜிஆர் அவர்கள் காரை விட்டு கீழே இறங்கி வந்து, என்ன வேணும் உங்களுக்கு எல்லாத்துக்கும், எதுக்காக காரை மறிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே வந்து மக்களில் ஒருத்தர் ரெண்டு மூணு பேர் சொல்கிறாங்க, வானம் வந்து பொய்ச்சு போயிடுச்சு, மழையே வரல, அதனால் நீங்கள் வந்து எங்களோட வயலில் கால் வச்சிங்கனாக்க நிச்சயமாக மழை பெய்யும், எங்களுக்கு விளைச்சலும் நல்லா வந்து விளையும், நாங்களும் பஞ்சம் இல்லாமல் வாழ்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே எம்ஜிஆர் அவர்களுக்கு இந்த மக்களுக்கு இப்படி ஒரு நம்பிக்கையா என் மேலே அப்படின்னு நினச்சிக்கிட்டு, சரி அவங்களோட நம்பிக்கையை நம்ம வீணாக்க வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா, செருப்பை கழட்டி தன்னோட கார்லேயே வச்சுட்டு அந்த வயல்வெளியை சுற்றி வராரு வெறுங்காலோட. மக்களுக்கு ஒரே சந்தோஷம், பரவாயில்ல நம்ம முதலமைச்சர் வந்து நம்ம கேட்ட உடனே அந்த செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கையெடுத்து கும்பிட்றாங்க. சரின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் அவர்கள் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லிட்டு போயிடுறாரு. அதே மாதிரி சென்னையிலேருந்து மதுரைக்கு ஒரு நாள் போகிறாரு. போயிட்டுருக்கிறப்ப அவர் ஏற்கனவே சந்தித்த மக்கள் இருந்த ஊர் வருது. அந்த ஊர் வந்த உடனே அன்றைக்கி நடந்த நிகழ்வு வந்து ஞாபகத்துக்கு வருது. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, சரி அந்த மக்கள் வந்து நம்மளை வந்து நடக்க சொன்னாங்க, இப்போ அந்த வயல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, காரை விட்டு இறங்கி அந்த வயலை பார்க்குறாரு. ஒரே ஆச்சரியம் அவருக்கு. என்னன்னு பார்த்தா அந்த வயலில் வந்து நல்லா மழை பெஞ்சு நடவு நட்டு பயிர் நல்லா விளைஞ்சிருந்துச்சு. அதை பார்த்த உடனே அவருக்கு ஒரே சந்தோஷம். ஒரு விஷயத்தை வந்து நம்ம வேண்டி செஞ்சோம் அப்படின்னாக்க நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறத அவர் நம்பினார். கார் வந்து நின்ன உடனே மக்கள் எல்லாம் வந்து கூடிட்டாங்க. கூடிட்டு அவருக்கு வந்து ரொம்ப நன்றி சொன்னாங்க. ஐயா, நீங்கள் வந்து கால் வச்சதுனால தான் மழை பெஞ்சிச்சு, மழை பெஞ்சனால தான் நாங்கள் நடவு பண்ணோம், இப்போ வந்து விளைச்சல் நல்லா வந்திருக்கு, உங்களுக்கு கொடான கோடி கும்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எம்ஜிஆருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு, மக்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி மக்களால் வந்து எம்ஜிஆர் அவர்கள் தெய்வமாக பார்க்கப்பட்டாங்க. எப்படி ஒரு மனுஷன் வந்து இனி பிறந்து வருவாரா அப்படிங்கிறது வந்து ரொம்ப சந்தேகம்தான். எம்ஜிஆர் புகழ் வந்து என்றைக்கும் இந்த பூமியில் நிலச்சிருக்கட்டும். நன்றி, வணக்கம்.